வணக்கம். வணக்கம். மன்னாரில் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் காவல்துறையினரின் துணையுடன் காற்றாலைகளுக்கான ராட்சத இயந்திரங்கள் இரவிரவாக கனரக வாகனங்களில் எடுத்து வரப்பட்டதால் கடும் பதற்றம் நிலவுகின்றது. எடுத்து வரப்பட்ட ராட்சத காற்றாடிகளை கொண்டு செல்ல விடாது வீதிக்கு குறுக்கே அமர்ந்து போராட்டம் நடத்திய மக்கள் மீது போலீசார் காட்டுமிராண்டித்தனமாக தாக்குதல் நடத்தியதோடு பெண்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. தாக்குதல் சமயம் நள்ளிரவு என்பதனால் அங்கே அதிக மக்கள் இல்லாத போதும் அதிகளவான கத்தோலிக்க குருக்கள் காணப்பட்டனர். இதனால் இன்று நிலைமை மேலும் மோசமடையும் என்று கருதப்படுகின்றது. மன்னாரில் காற்றாலை மின் செயல் திட்டத்துக்கு எதிராக மக்கள் தொடர்ச்சியாக போராடி வருகின்ற நிலையில் மக்களின் விருப்பத்துக்கு மாறாக காற்றாலை உபகரணங்களை கொண்டு செல்வதற்கான முயற்சி இடம்பெறுகிறது. மன்னார் மக்கள் போராட்டம் ஐம்பத்தைந்து நாட்களாக தொடர்கிறது. அவர்களுடைய நியாயமான கோரிக்கை காற்றாலை திட்டம் வேண்டாம் என்பதை. அவர்களின் கோரிக்கையை மீறி அடாவடித்தனமாக மக்களையும் மத தலைவர்களையும் அடித்து துன்புறுத்தியதை பார்த்தால் கடந்த ஆட்சி போலவே தற்போதைய ஆட்சியும் இருப்பது போல் தோன்றுகின்றது. ஐநா பொதுச்சபை கூட்டத்தொடரில் கலந்து கொண்டு உரையாற்றிய அனுரகுமார திசநாயக்கா இலங்கையின் பொருளாதார பிரச்சினை, ஊழல் ஒழிப்பு, காசா விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் பற்றி பேசிய போதிலும் தமிழர் தொடர்பாக அரசியல் தீர்வு, இனப்பிரச்சினை, பொறுப்புக்கூறல் போன்றவற்றை எதனையும் வெளிப்படுத்தவில்லை. இந்த உரை தொடர்பில் இவ்வாறு கடும் அதிருப்தியை தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் வெளியிட்டுள்ளனர். எந்த சிங்கள தலைவர்கள் ஆட்சி பீடம் ஏறினாலும் தமிழர்கள் ஏமாளிகளாக இருக்க வேண்டும் என்பதை அவர்களுடைய உரை புலப்படுத்துகின்றது. சிங்கள பௌத்தர்களாகிய தாமே இந்த நாட்டின் உரித்தாள்கள் எனவும் தமிழர்கள் தமக்கு அடிமைகளே எனவும் சிந்திக்கும் எண்ணப்போக்குடன் அவர்கள் காணப்படுகின்றனர். தம்முடைய இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு தற்போதைய அரசாங்கம் தயாரில்லை என்பதை அனுரகுமார திசநாயக்காவின் கடந்த கால நாடாளுமன்ற உரைகள் வெளிப்படுத்தி இருக்கின்றன. அதே நிலைப்பாட்டை இப்போது ஐநா பொதுச்சபையிலும் மனித உரிமைகள் பேரவையிலும் எடுத்துரைத்திருக்கின்றார். இலங்கையின் நிரந்தர தூதரகம் ஏற்பாடு செய்த மற்றொரு கூட்டத்தில் மோசடி மற்றும் ஊழலில் ஈடுபட்டவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என மக்கள் எதிர்பார்த்தனர். அதனை நாங்கள் செய்து வருகின்றோம். அதுபோலவே சர்வதேச அளவில் எங்களுக்கு நாடு குறித்து கரைபடிந்த பிம்பத்தை உருவாக்கிய கொலைகள் மற்றும் கடத்தல்கள் குறித்து நீதி தேவை, அதற்கு நியாயம் தேவை. அதனை பற்றி நாங்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறோம். படையினரை வேட்டையாடுவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. போரின் போது அவர்கள் செய்த பணி குறித்து எங்களுக்கு பாராட்டு உள்ளது. ஆனால் அதற்கு மறைமுகமாக செய்த குற்றங்கள் குறித்து நாங்கள் விசாரணை நடத்துகிறோம் என்றும் அனுரகுமார திசநாயக்கா இலங்கை தொழில் வல்லுநர்கள் உட்பட அமெரிக்காவில் வசிக்கும் பெருந்தொகையானவர்கள் பங்கேற்ற கூட்டத்தில் உரையாற்றியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா லொட்டோ நியூயார்க் அரண்மனை ஹோட்டலில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வழங்கிய இரவு விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது இருவருக்கும் இடையில் சுமூகமான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. பிரான்ஸ் அரசாங்கம் ஏற்பாடு செய்திருந்த சிறப்பு நிகழ்வு பிபிஎன்ஐ பிரகடன உடன்படிக்கை நிகழ்வில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி அனுரகுமார திசநாயக்க அவர்கள் கலந்து கொண்டார். அதன்போது பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோனை சந்தித்த அதிபர் அனுரகுமார திசநாயக்க சுமூகமான உரையாடலில் ஈடுபட்டார்.
இன்று முதல் எதிர்வரும் முப்பதாம் நாள் வரை அரசு அதிபர் அனுரகுமார திசநாயக்கா ஜப்பானில் பல செயல்பாடுகளில் ஈடுபட உள்ளார். ஜப்பான் பிரதமரின் உச்சிமாநாட்டு சந்திப்பும் டோக்கியோவில் நடைபெறும் வணிக மன்றத்தில் ஜப்பானிய முன்னணி வணிகங்கள் மற்றும் முதலீட்டாளர்கள் உயர்மட்ட பிரதிநிதிகளின் பங்கேற்புடன் உரையாற்றவுள்ளார். அது மட்டுமன்றி ஜப்பானிய அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒசாகா கண்காட்சியிலும் பங்கேற்கிறார். தையிட்டி திஸ்ஸவிகாரை அமைந்திருக்கும் காணியை கையகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று புத்தசாசன கலாச்சார அமைச்சர் கினிதும சுனில் செனவி நாடாளுமன்றில் தெரிவித்துள்ளார். தையிட்டி திஸ்ஸவிகாரை பதிவு செய்யப்படவில்லை, வலி வடக்கு காணிகள் கையகப்படுத்துவதாக பல தகவல்கள் அறிகிறோம். தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் இடம்பெற்று வருகின்றன, அதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுனா மகேந்திரனுக்கு கொழும்பு பிரதான உயர் நீதிமன்றத்தினால் அழைப்பாணை மீண்டும் விடுக்கப்பட்டுள்ளது. மத்திய வங்கியின் பிணைமுறி மோசடி தொடர்பான வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நடைபெற்ற மத்திய வங்கியின் பிணைமுறி விவகாரம் தொடர்பான விசாரணையின் போது லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான சட்டத்தின் கீழ் அர்ஜுனா மகேந்திரனுக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டின் கீழ் வழக்கு தொடர முடியும் என்று லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடி தடுப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தனர். இதேவேளை இந்த வழக்கின் மேலதிக விசாரணைகள் எதிர்வரும் ஜனவரி மாதம் பதினாறாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. யாழ் செம்மணியில் ஆரம்பித்த சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உணவு தவிர்ப்பு போராட்டம் இரண்டாம் நாளாகவும் தொடர்ந்து மூன்றாம் நாளாகவும் நடைபெறுகின்றது. எதிர்வரும் முதலாம் தேதி வரை இது நடைபெறவுள்ளது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டுள்ள உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் இதில் இணைந்துள்ளனர். போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஸ்ரீலங்காவில் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கின்றோம், தமிழ் இன அழிப்புக்கும் காணாமல் ஆக்கப்படுதல், போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைகுழிகள் குறித்து சர்வதேச சுயாதீன விசாரணையை மட்டுமே தாம் கோருகின்றோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்திருந்தனர். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இரட்டை குழந்தைகளை பெற்றெடுத்த தாயார் உயிரிழந்துள்ளார். ஆனைக்கோட்டை சோமசுந்தரம் வீதியைச் சேர்ந்த நிமலராஜ் சாருமதி என்ற இளம் தாய் உயிரிழந்துள்ளார். சில நாட்களுக்கு முன்னர் அறுவை சிகிச்சை மூலம் ஒரு ஆண் குழந்தையையும் ஒரு பெண் குழந்தையும் பெற்றெடுத்தார். பிறக்கும்போது ஒரு குழந்தை உயிரிழந்த நிலையில் மற்றொரு குழந்தை பிறந்து நாற்பத்தைந்து நிமிடங்களில் உயிரிழந்தது. தொடர்ந்தும் மயக்க நிலையில் இருந்த தாய் சிகிச்சை பலனளிக்காமல் நேற்று உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் டெங்கு நுளம்பு பரவும் சூழலை பேணிய குற்றச்சாட்டில் வல்வெட்டித்துறை நகரசபை ஆளுகைக்கு உட்பட்ட தொண்டைமானாறு பகுதியில் டெங்கு கட்டுப்பாட்டு கள விஜயத்தின் போது டெங்கு நுளம்பு பரவக்கூடிய சூழலை பேணிய பத்து ஆதன உரிமையாளர்களுக்கு எதிராக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கு விசாரணைகளின் போது மன்றில் முன்னிலையான பத்து ஆதன உரிமையாளர்களும் தம் மீதான குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டதை அடுத்து தலா எட்டாயிரம் ரூபாய் வீதம் பத்து பேருக்கும் எண்பதாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டது. நன்றி.